எம்மா கட்டி காக்கும் வீர மகன். அண்ணே என்ன அதே ஊர் தான் வாங்கினேன், அதே வேதி மகனே வீரத்தேவா வா, அதே இடத்த. எட்டு பட்டி சீமை எல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன்.
எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன். சுத்தி புள்ள சிங்கத்தை போல இவன் ஊருக்கெல்லாம் செல்ல மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
ஆடுகர காவதஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்ப.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போல தான் இருப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர கூட தாங்க எடுத்தான்.
சிங்கராஜா கம்பெடுத்த சிங்கம் புலி தான் உறங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலிதான் உறங்கும்.
காலுபட்ட இடமெல்லாம் களவாணி பயன் அடங்கும்.
காலுபட்ட படமெல்லாம் களவாணி பயனடங்கும்.
ஏர்முடிக்கும் சம்சாரிக்கு இவன் சோறு கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் இவன் சீர் கொடுக்கும் அண்ணன் தம்பி. அடடட எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கு வீர மகன். சுத்தி புள்ளதங்கத்த போல நான் ஊருக்கெல்லாம் செல்ல மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஆடுகர காவரைஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போல தான் இருப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போல காந்து கடுப்பான்.
தன்னான தன்னா தன்னா. நான் விதைச்சு கருதா விளைஞ்சேன் வயக்காடு இப்படி மண்டக்கரையா வெட்டி கிடக்கடா. நான் கட்டி காத்த என் மானாமதுரை ரைஸ் முள்ளு பெல்ட் வந்து போய் கிடக்கடா. நான் என்னடா செய்வேன்? இது எப்படி ஓட்ட போகிறேன்? இன்னும் குறை பொழுது நான் என்ன செய்வேன்? அந்த காளிமுனி எனக்கு கண்ணு இல்லையாப்பா. வடக்கு தலை வச்சு படுக்காதடா, வேன் டிரைவரு வாரிட்டு போயிருமுண்டே. இந்த வேணா எதுக்கு? மதுரை சித்திரத்திலாம் மாறி இருந்துச்சு கூட்டம். இப்போ பாரு, அழிஞ்ச அம்மாயில் செகதியில் மிதக்கிற கெளுத்தியை வரைஞ்சி கட்டிட்டு கச்சால அரிக்கிற கூட்டம் மாதிரி இருக்கடா. என்ன சிவா, கண்ணு மைசெட்டெல்லாம் கலட்டுறது நியாயம். கலட்டி எங்க நீ அது காது ஊத்து வீட்டில் போய் பொழைச்சிக்க, எங்களோட சேர்ந்து நீனும் விதிமாண்டு போய். எங்கள் அப்பா சொன்னார், நாடகத்துக்கு இதுக்கு வர வர கூட்டம் சுருங்குது, 500 செம்பரியாடு வாரத்துக்கு விட்டுக்கிட்டு அதை குட்டிக்கிட்டே ஊசியை போட்டுட்டு இருடான்டார். கேட்டேன்னா என் இளங்கோடி அந்த போய் கிடக்கடா. சே நீ எந்திரிச்சு போகடா. இந்த வாரு அவன் கடைசி எறும்பு புத்துக்குள்ளேருந்து வந்து சீரணியை தூக்கிட்டு போகிற மாதிரி வர்றேன். இந்த எறும்புல விட்டுட்டு வந்துட்டாங்க.
புத்ரு புத்ரு
புத்ரு, சின்ன புத்ரு.
சின்ன புத்ரு.
பொம்பளை ஆளுகள்லாம் நெருக்கி சாணி ஓட போயிடுச்சு.
அண்ணே
காமெடியை ஏன் எரிக்கிற?
சரி எரிக்கவே
நல்லா ஊர் சிரிக்குது, கெடுத்து விடாது. உன் வேலை மசராதான் பாரு. ஆற்றுக்குள்ளே வெட்டி புதைச்சிட்டு போயிடுவேன். மோசமான வய ஊர் இதுலாம். பொழைச்சிக்க உன்னைய பார்த்தா ஆமைக்கு நக்கரை மாதிரி இருக்க.
அப்போ வாயை திறக்க மாட்டேன்னு.
மூடு, உன் வேலை தான் பாடுறா. ஏற்கனவே எரிச்சலில் இருக்கேன். இந்த ஊரில் விழா கமிட்டி யாருங்கய்யா? யாரை பார்த்தாலும் எனக்கு பயந்து கிடக்குயா. விழா கமிட்டி இருக்கல அப்போ காசு வாங்கிட்டு நீங்கள் உட்காந்தன்னா உட்காரட்டேன். நல்ல ஒரு வேதியனந்த போகும்போது எல்லா சாமிக்கும் தேங்காய் உடச்சிட்டு போவேன். காசை கொடுத்துட்டியே நரேன் சார், பேமெண்ட் வாங்கிட்டேன் சார். வந்து நான் சாதாரண ஆள் கிடையாது. என்னைய பார்த்தா மானாமதுரை சந்தை கடையில் ஆட்டுத்தொழி வாங்குற ஆள் மாதிரியே தெரியும் உங்களுக்கு. தப்பு தப்பு தப்பு. எங்கள் அப்பா பேரை விரல் நீட்டி சொன்னோம்னா ரேக விழுகும். எங்கள் அப்பா அவ்வளோ பெரிய ஆள். குறிஞ்சி நாடு, ஊர் சிற்றூர். குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர் எங்கள் அப்பா நம்பிராஜன். கட்டும் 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 கட்டும்
சிம்பிள்ஸ் போடுறேன். டூம்.
தொண்டு தொட்டு பாட்டியங்காலத்துலேருந்து நாங்கள் தான் குறிஞ்சி நாட்டுக்கு தலைவராக இருந்தோம். இந்த ஒத்த பனையில் இடி விழுந்துருச்சுல. எங்கள் அப்பா இப்போ தான் போய் மட்டும் முக்கு கூழு கரைச்சி குடிக்கலாம்னு ஒரு நேரம் இடியை விழுந்து அடித்தேன். தொடர்ந்து தலைவராக இருந்த ஆத்தா வேதியந்த பொம்பளையாளெல்லாம் கேளுங்க அத்தா. போன எலெக்ஷனில் எங்கள் அப்பா தோற்று போனார். விதி. அவன் தான் நல்லா ஓட்டு போட்டுவேன். 2 ஓட்டில் எங்கள் அப்பா தோற்று போனார்ப்பா. அலே அந்த சிறுவர்களே, இந்த மூவரும் அந்த சிறுவர்களே, இதை கேளுங்கப்பா. 2 ஓட்டில் தோற்று போனார். வேண்டாத தெய்வம் இல்லை. எங்கள் அப்பா அப்படி இருந்தோம் அக்கினி சட்டி எடுத்தார், காப்பு கட்டினார், வேலு குத்துனார். ஆனால் அவர் வேட்டியில் மட்டும் ஊக்கு குத்தாமல் போயிட்டார். இதுக்கு மேலே சோக்கு நான் எங்கே போய் தேடுறது? சிரிச்சுக்கங்க, சோக்கு நல்ல சோக்கு தான். ஓட்டு போட்டு எங்கள் அப்பா ஜெயிச்சிருவார்னு எங்கள் ஆத்தா பணியாரத்தை ஊற போடுது, சுடுது, புழுங்கரிசியை வறுக்குது. எங்கள் ஆத்தா சந்தோஷத்தில் நாட்டுக்கோழி அடிக்குது, என்னென்னமோ பண்ணுது. ஆனால் எங்கள் அப்பா தோற்று போயிட்டாருன்னு சொன்னோன்னு எங்கள் ஆத்தா அவள் பட்ட வேதனை, அவள் பட்ட கிராம் கசகசா கசகசா. யார் இந்த 2 ஓட்டு போட்டது அப்படின்னு ஊரக்காரன் பூரா விசாரித்து போகும்போது நம்ம குடும்பத்தில் தான் 2 பேர் போட்டிருக்காங்க எதிர்த்து நின்றவனுக்கு.
எதிர்த்து நின்றவன் பிளாப்பழம் சின்ன, அப்பா நின்றது பிளா கொட்டை, ரெண்டுமே ஒரு வளம் தான் குத்திட்டாங்களாப்பா. பிளாப்பழத்துக்கு சிரிச்சு அந்த அண்ணன் விசிட்டிங் கார்டை வாங்கி வைங்கடா, பிளாப்பழத்துக்கு ஈ முச்சிருச்சடா. உடனே தோற்று போன வெறியில் எங்கள் அப்பா கூரை வீட்டில் படுத்து கிடந்தவர் இனிமேல் முணுமுணுன்னு இருக்கும் போல். 7 உள்ள பத்தவர் 8வது உள்ளே போய் ரெடி பண்ணணும்ட்டு எங்கள் ஆத்தாட்ட போய் பல்ல வளக்கிட்டு மண்டி ஓட்டார். எங்கள் அம்மா சொன்னிச்சு, என்ன இலவு மைனே, ஏன் உன் வலையிலும் உன் நகை நட்டு நீ கொண்டு வந்த சீர்வரிசை அண்டா கண்டாலாம் இன்னும் ஈயம் பூசாமல் இருக்குது, புதுப்பிக்கணும், கொஞ்சம் இடம் கொடு, ஏடிஎம்மில் 100 ரூபா எடுத்துக்கிறேன். எங்கள் அம்மா சொன்னிச்சு, என்ன சொல்லி தொலை அப்படின்னு. 7 பேர் ஆம்பளை பையெல்லாம் கிடமாடு மாதிரி இருக்காங்க, இவங்களை பார்த்தாலே எனக்கு நான் அரண்டு அரண்டு எந்திரிக்கிறேன், நீச்சல் தண்ணி மோந்து கொடுக்க ஒரு பொம்பளை பிள்ளை வேணும், கொஞ்சம் இடம் கொடுன்னு சொன்னார். எங்கள் அம்மா சொன்னிச்சு, இதுக்கு மேலே கருப்பை பையில தேடி பார்த்தாலும் இடம் இல்லை, வேணா மானாமதுரை ஜவுளி கடை பைய ஒன்று சுருட்டி வச்சுருக்கேன், அதில் ஏதாவது செஞ்சுட்டு போடா. அந்த கட்டை பையன் எங்கள் அப்பா விடலை, ட்ரை பண்ணி பார்த்தார், அகலமாக இருந்ததுனால போயிட்டார்.
பைய தூக்கிட்டா?
தம்பி கொஞ்ச நேரம் எனக்கு படபடன்னு இருக்க கூட்டத்தோட நீ அடமான வயசை பேசி மேற்கொண்டு. 7 பேர் சாதகம் சரியில்லைன்னு எங்கள் அப்பா சாதக நோட்டை எடுத்துக்கிட்டு வீரசோளம் போனார். வீரசோளம் போய் பார்க்குறாரு, சோசியர் ஒரத்த நாள் போயிட்டார். திருப்பி வந்து மறுவாரம் எங்கள் அப்பா வீட்டுக்கு சோசியர் வீட்டுக்கு போனோடனே சோசியர் கருவாடு காய போட்டிருந்தவன் கருவாட்டு முள்ளை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு அப்பாவை அரைஞ்சு விட்டேன் முள்ளோட. ஏன்னு கேட்க மாட்டியா?
என்ன
கேளு, இப்போ வா, இப்போ இந்த டைலாக்கில் நீ இருக்க, கேளு.
சரிண்ணே.
ஏன்னு கேளு.
என்ன என்ன
ஏப்பா என்னையா?
ஏ நீ எந்திரிச்சு ஆற்றுக்குள்ளே போடா, இப்படி ஒரு தொண்டையாடா வேறுகட்டையை பிடுங்குற மாதிரி. ஏயா அப்பா கொண்டு போனது சாதக நோட்டு கிடையாது,
வேற என்ன நோட்டுன்னு?
பூச்சி மருந்து சிட்டை. திருப்பி அப்பா வீட்டுக்கு வந்து அம்மாட்ட எங்கே சாதகத்தை வச்ச அப்படின்னு கேட்கணும்னு அம்மா சொன்னிச்சு, ஓலையில் சொருவி இருக்குது அப்படின்னு சொன்னோடனே ஓலையில் தான் சொருவி இருக்குன்னு எடுத்துகிட்டு போய் சோசியர்கிட்ட கொடுத்தாரு. சோசியர் அருவாமனைக்கிட்ட அப்பாவை எரிஞ்சு விட்டேன்.
என்ன அப்பா சாதக நோட்டு தானே கொடுத்தாரு?
கொண்டு போனது கரண்ட் பிள்ளை அட்டை. சாதகம் பார்க்க விட மாட்டேன், என் கரகம் போகாது. திருப்பி அப்பா ஒரு வழியாக புளிப்பானையெல்லாம் தூக்கி உடச்சி கொட்டையெல்லாம் எடுத்து,
யார் கொட்டைய?
நல்ல ஜோக்கு தான், கொஞ்சம் மைக்கில் பேசியிருக்கலாம். ஜோக்கை கெடுப்பேன், இல்லைன்னா எரிப்பேன், இல்லைன்னா எதுக்குடா அண்ணன் பையனா இருக்க. ஒரு வழியாக சாதக நோட்டை போய் கொடுக்கும்போது சோசியரை கொண்டாட்டி சட்டி தாளிச்சுக்கிட்டு இருந்தவ சட்டி குழம்பு சட்டியை தாளிச்சுக்கிட்டு இருந்த சட்டியை போட்டுட்டு அப்பாவை வெஞ்சனை கரண்டிக்கிட்ட எரிஞ்சிட்டாப்பா.
எதுக்குண்ணே அப்பாவை எரிஞ்சாங்க?
அப்பா கொண்டு வந்து 100 அட்டை இன்னும் விடவே மாட்டேன். ஒரு வழியாக தேடி பிடிச்சி பக்கத்து வீட்டுக்கார அடித்த வயலெல்லாம் கூப்பிட்டு வந்து நாங்கள் இங்கிட்டு போயிட்டோம்ல. தேடி பிடிச்சி அப்பா ஜாதானோட்டை கொண்டு போகும்போது சோசியர் அப்பா பார்த்தோன்னே தூக்கு போட போயிட்டேன். ஏனுகள் அப்பா கொண்டு வந்து நம்ம காது ஊத்து மொய் நோட்டு.
என்ன
ஒரு வழியாக சாதகத்தை பார்த்தவொடனே சோசியர் ஒரு வார்த்தை சொன்னார்.
என்னண்ணே சொன்னாரு?
உங்கள் மகன் வீரத்தேவனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைக்கன்னு சொன்னோடனே அப்பா அங்கனையே சீத்து சீத்துன்னு அழுதார்.
மண்டி போட்டு அழுதாரானே?
இந்த டைலாக் இல்லை,
சரி சரி.
முந்தாது. அழுதவனே அப்பா தேடிக்கடி பார்த்தார். நான் கூட சொன்னேன், செகனட்டில் 2 விழ தாயாக இருந்தாலும் பரவாயில்லப்பான். மண்டை ஏற்கனவே சொட்டை வரைஞ்சிருச்சு. டோப் மசர் ப்ரோ. 3 விழ தாய் நான் வேணும், நான் தேன்றாட்டு மாதிரி அலைஞ்சேன். ஆனால் ஒன்றுமே கிடைக்கலையே. மிஸ்டர் வாத்து முண்டை, உங்கள் வீட்டில் எதுவும் ஓடாத டேப் ரிக்கார்ட், படிக்காத ஹார்மோனியம் ஏதாவது இருக்கா? 4 விழ தாயாக இருந்தாலும் ஏதாவது இருக்கா ப்ரோ? எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைங்க.
என்கிட்ட எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கு.
அது நீங்களே மண்டி ஓடுங்க.
அது என் தங்கச்சிடா.
டைலாக் பேசுகிற அது ஏன் நல்லா பேசலாமே ஹெவியா.
அது என் தங்கச்சிடா.
இது ஓவர். சிறுத்துக்க.
அது என் தங்கச்சிடா.
உங்கள் தங்கச்சி ஆள் எப்படி இருக்கு மச்சான்?
அம்புட்டு அழகா இருக்கு மச்சான்.
அது ஆபத்து மச்சான்.
ஏன் மச்சான்?
உன் தங்கச்சி அழகாக இருந்துச்சுன்னா நான் பாட்டுக்கு வீட்டில் விட்டு போனால் கரண்ட்டு புல்லு மீட்ரு வெளியே தான் இருக்குது, மீட்ரு குறிக்க வந்துடுவேன், உள்ளே வருவேன். இப்படி நீச்சல் தண்ணியை விடுங்கன்ட்டு சிலிண்டர் ஓடுறவன் நான் ஓசை சொறி விட்டு போகிறேன்னு உள்ளே வருவேன். அதனால மச்சான் லேடுவாடா ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் மச்சான்.
என்ன இல்லை மச்சான், என்னைக்கு நான் காவலுக்கு இருப்பேன் மச்சான்.
சும்மா புல்லு கடிக்கிற மாதிரி கொடுங்க, கொலை கடிக்கிற மாதிரி குட்டி வேணாம்.
ம்.
உங்கள் தங்கச்சி பேர் என்ன மச்சான்?
என் தங்கச்சி பேர் சொன்னால் சிரிக்கக்கூடாது.
நீ சிரிக்கிற மாதிரி என்னைக்கு பண்ண சொல்லு ஏதாவது.
என் தங்கச்சி பேர் சூம்பு.
என்னைக்குன்னு மாத்திரை உடலங்கிட்டு வாங்கலேன்.
இல்லை இல்லை,
ஆ தங்கச்சி வேறு சூம்பா, நான் கூட நீங்கள் தான் அந்த வேலை பார்க்குறேன்னு நினச்சி ஒரே சூம்பா சூம்புறேன். சூம்பி விடுங்க மச்சான், உங்கள் தங்கச்சி எழுத்து விடுங்க.
இந்த வரேன்.
கேவலப்பட்ட குடும்பத்தில் கெளுத்திக்கு அடிச்சுக்கிட்டாங்களாம். பீரோவில் துணி எடுத்து விடுங்க மச்சான், 2 மீட்ரு உள்ளே போய் அலசுது டேப்பு வரைக்கும். நாசமாக போக. ஏண்டா இவனே எப்படி இருக்கானடா, மானாமதுரை ஆற்றுக்குள்ள தர பன்னிக்குட்டி மாதிரி இருக்கானே.
ஏய் நல்லா மொழு மொழுன்னு இருக்குப்பா.
உன் பொத்துடா, உன்னை பேர சொல்லவேன். மாடை ஊற்று விட்டாங்களா? என் வருங்கால மனைவி வேதியந்த ஐயனார் வாசல்ல தான் திருப்பூட்டணும். இந்த அன்னதானத்தோடு என் கல்யாணத்தை முடிச்சுட்டு காலையில் போகணும். வேதியந்த மக்கள் ஆசீர்வாதம் பண்ணணும். என் மனைவி அழகாக இருக்கணும், அவளை வச்சு நான் லாட்டரி சீட்டு வாங்கணும்னு கேரளாவில் கோடி சொன்னாங்க. மச்சான் என்ன மச்சான் உன் தங்கச்சி நினைக்குது போல புறையேறுது.
மச்சான் நீங்க கூப்பிட்டாதான் என் தங்கச்சி வருமா, வெக்கப்பட்டு நிக்குது.
குழலுளி மற்றும் மலர்ந்தல்லோ தான் கொடக்கா. உன்னிகிருஷ்ணன் என் வாய்ஸை பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு லைக் பண்ணியிருக்காப்புல. தேன் கொடுக்கா நேரம் மஞ்சல்லோ மஞ்சல்லோ முத்து வந்து முத்தம் கொடுத்தல்லோ. அதுக்கு ஏன் ப்ரோ போஸ்ட் ஓட்டுற மாதிரி நிற்கிறிய? கண்ணீர் அஞ்சல் போஸ்ட் போட வா. சூம்பா இந்த சூம்பு ஒரே சூம்பா நெஞ்செலும்பா இருக்குமோ?
மச்சான் என் தங்கச்சி.
மழை வேஞ்சா தனி மண் வாசம் உன்னை நினைச்சாலே பூவாசம்தான். வேதியன் அந்த பாதை மேலே பேண்டு வைப்பேன், பார்த்து வைப்பேன் கையில். அதான் அந்த லாடஞ்சம்ப மூடுத்தா அது வேற தாய் கொடக்கால அம்மா மச்சான்.
மச்சான் என் தங்கச்சி சூப்பு
யாரு மச்சான்? இரு, சூம்பவா சப்பவான்னு இப்போ பார்க்குறேன். இருடா, நீயா எல்லாம் பண்ணாதீங்க. வா மச்சான்.
வேற என்னை அடிப்பேன்
நிழலுக்கும் நத்தி சுருங்காம ஒரு கொடையாக மாறட்டுமா?
வரப்பில் மம்பட்டிய சாச்சு வைப்பேன்.
அதுக்கு கணையா நீயும் போட்டு வை.
சீக்கு வந்த முண்டையா
இல்ல மச்சான் வெக்கா.
எக்கமா ஐயா, அந்த அரும்பாறையை மூட சொல்லுங்கய்யா. இது வேற மிதக்குது கட்லா கண்ட மாதிரி கீரை முண்டை. எந்த காட்டு முண்டையோ ஊரில் தாலி வடச்சட்டியை கழுவுற மாதிரி இருக்கா? என்னடா
அண்ணன் என்ன சொல்றாரு மச்சான்?
மச்சான் உன்னை விரும்புறாராமா?
சோறு போட்டு வர சொல்றாரா?
ஆமா.
தொட்டுக்கலாமா? லேசா
பாய் எடுத்துட்டு வரவா?
செகுட்டு முண்டையா? இது வேறயா? இன்னும் உடம்புல என்னென்ன சிக்கு இருக்குடா?
நல்லா நல்லா கொஞ்சம் சத்தமா பேசணும் மச்சான்.
இருதயம் இருக்கா இல்லை நேமினேஷன் பண்ணணுமாடா? வாடா. எந்த ரியாக்ஷன் இல்லாமல்
மாப்பிள்ளையோட அண்ணனா
என்ன வளர்ந்துருக்க? என்ன வளர்ந்துருக்க? தேக்கில் வந்து ரியாக்ஷன் வேணும்.
என்ன என்ன சொல்றாருங்க?
அவரு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க சொல்றாருமா.
இன்னைக்கு சோறு ஆக்கலையா?
ஆத்தி
ஒழுங்கா பேசினாலே ரெண்டு பேப்பையும் வாங்கி பேசுறது புரியாது. இதுல செகுடு வேற. இது எவன்ட்ட ஏற்பாடு பண்ணவன்? ஏய் உச்சுக்காரி முண்டை உன்னை குழந்தைய
<laughs>
பாபான் பி
காம்பு ரெண்டு.
நாடகத்தை கெடுத்து விட்டாங்க. போறது நல்லது. வாவே உன்னை சன்ன சித்திரம்.
என்ன மச்சான்
ஐயோ மடு விட்ட குத்தி விட்டேன்.
தங்கச்சி
மைக்கை ஆஃப் பண்ணி டைலாக் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல. வா வாசமில்லா மலருது.
வசந்தத்தை தேடுது.
நீ பாடும் போது எனக்கு செந்தட்டி அப்பன மாதிரி தான் இருக்கு. வாசந்தம் என்னது இது குரல்? சோம்பு
வா மச்சான், என் பேரு தான் சூம்பு.
கனி கனி சும்மா இருந்தா வாங்கடா. ஏன் இம்புட்டு நேரம் தான் இது பண்ண வா.
மச்சான் வீச வீசருவா
ஏ ரொம்ப பாடாத, இரசடிக்குது.
மச்சினி எல்லாம் எங்கிடுவா.
ஏய் மாட்டுக்கு காண மாதிரி இருக்கும் உன் வாயி. உன்னை கொன்றுவேன். விஜி
என்ன மச்சான்
வந்து தொலாட்டி உன் குத்து வழக்கு எரியுதடி.
என்ன மாமா கூப்பிட்டீங்க?
ஆயிரம் தான் இருந்தாலும் நீ உடம்புல கனத்தால நீ வெகுளிடா.
என்ன மாமா,
ஏன்னா உடம்புல வஞ்சம் இருந்தாத்தே உடம்பு உருகும்.
ஏன் என்னைக்கு இல்லாம இன்னைக்கு இப்படி கொஞ்சுறீங்க?
உனக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன்.
என்ன மாமா சொல்றீங்க?
இளையதாரத்து இந்த வேதியனத்தை மட்டும் கிடையாது, எங்கள் கீகாடு ஊரான் எம்கேஆர் கலிசேரிக்காரன் அவன் இளையவடியா இளையவடியா. நீ சந்தைக்கு வந்தால் கூட பொம்பளைய சொல்லு மானாமதுரையில்.
சந்தைக்கு வந்த கிளி.
என்ன மாமா சொல்றீங்க?
மானாமதுரை சந்தை கடைக்கு நீ போனால் எம்கேஆரோட இளையவடியா காய்கறி வாங்க வந்திருக்கான்னு பொம்பளையெல்லாம் சொல்லுவாங்க. நீ இளையவடியா, உங்கள் அக்கா மணல்
இன்னொருத்தி யாரு?
என் பேரை கேட்குறியா?
உங்க பேர் என்ன?
என் பேர் சூம்பு.
போட்டுக்கிட்டு நீ உன்னைய போட்டுக்கிட்டு.
ரெண்டு பேரும் ஃபைட் இல்லாமல் நீங்கள் சைட் அடிக்கணும்.
ஆமா மாமா. ஐயோ ஐயோ, ஏமாமா ஒட்டு மசுறு இருக்கிறவளையா போய் பண்ணீங்க?
குனிஞ்ச அவ்வளோதான். அவதான் பத்தினி. குளிஞ்ச சோறில் முடி இறக்குனா வேறு கோயிலுக்கு.
ஆகா, அடி மொட்டை முண்டை எந்திரடி,
என்னடா மண்டை கழுத்திருப்பேன் சேவை மாதிரி இருக்கு.
அடி எந்திரடி, மானகட்ட முண்டை, அடுத்த புருஷனுக்கு அலையிற அரிப்படுத்த முண்டை, நாதாரி முண்டை.
ரொம்ப ரசீது ஓடாத, போதும் போதும். எத்தனை முண்டை
ஓரி உள்ள
தங்கச்சி.
வாடா செல்லம் வாடா.
ஒரு விழுத்தாட்டிலே டோப்பு வெஞ்சிருச்சாடா.
என்னம்மா வள்ளி பொண்ணு,
ஏ மாறி கொழுந்து
என்னம்மா வள்ளி பொண்ணு,
ஏ மனசுக்குள்ள
உள்ளதானா கண்டுக்கிட்டேன்.
ராசாதி ராசா பறிச்சு வச்ச ரோசா ராவானா போதும் நடுங்குதையா லேசா.
ஆமாமா அது நெசந்தானம்மா.
ஆமாமா ஏ மாமா எப்ப வருவார்?
எப்ப வருவாரம்மா?
ஏ மாறி கோழுந்தே
சொல்லம்மா வள்ளி பொண்ணு,
ஏ மனசுக்குள்ள
உள்ளத நான் கண்டுக்கிட்டேன்.
ரோசமுள்ள காளையம்மா வேகமுள்ள மாமா
மாமா புத்தம்புது மாமா,
ஓ கன்னி பொண்ண கண்ணி வச்சு கட்டிக்கிட்ட மாமா
மாமா கட்டிக்கிட்ட மாமா.
தூங்காம
ஐயோ தங்கச்சி சூம்பு என்னமாச்சு? சூம்பு.
என்னம்மா இப்படி?
என்னம்மா இப்படி தூங்காம காத்திருக்கே
தொட்டு தொட்டு பேசலையே,
தூங்காம காத்திருக்கே தொட்டு தொட்டு பேசலையே தோளோடு சேரலையே சொல்லி மனம் மாறலையே. ராசாதி ராசா பறிச்சு வச்ச ரோசா ராவானா போதும் நடுங்குதம்மா லேசா.
ரோசா
பரிகாரம் சொல்லு உள்ள பாசம் வச்ச மனசு
மனசு தத்தளிக்கும் மனசு,
ஓ கொடிகாரன் பெத்த புள்ள தூக்கம் கெடும் வயசு.
சின்னஞ்சிறு வயசு,
புது நெல்லு புது நாத்து
பொங்கலுக்கு காத்திருக்கு.
புது நெல்லு புது நாத்து பொங்கலுக்கு காத்திருக்கு. புது பொண்ணு இது ரெண்டும் மாமே சொல்லுக்கு காத்திருக்கு. ஏ மாறி கோழுந்து
சொல்லம்மா வள்ளி பொண்ணு,
ஏ மனசுக்குள்ள
உள்ளத நான் கண்டுக்கிட்டேன்.
ராசாதி ராசா பறிச்சு வச்ச ரோசா ராவானா போதும் நடுங்குதம்மா லேசா.
ஆமா அது சுகம்தானம்மா,
ஆமாமா அது சுகம்தானம்மா. ஏ மாமா எப்ப வருவாரம்மா?
எப்ப வருவாரம்மா?
ஏ மாறி கோழுந்து
சொல்லம்மா வள்ளி பொண்ணு,
ஏ மனசுக்குள்ள.
உள்ளத நான் கண்டுக்கிட்டேன்.
வணக்கம்.
வயசுக்குள்ள
ஏய் யாருமா இவங்க?
அது சந்தைக்கல்ல 3 10 ரூபாய்ன்னு வித்தாங்க, வாங்கிட்டு வந்தேன்.
அண்ணா எங்க?
3 10 ரூபா.
அது
3 10 ரூபா. சரி, இது ஒண்ணு இருக்கு, இன்னும் ஒண்ணு, இன்னும் ஒண்ணு. அண்ணா இது யாருன்னா அது இப்படி ஆடிட்டே இருக்கா?
நாத்து
உங்க நாத்துனா.
நாத்துனா நாத்துனாவா? உங்களை நாத்துனா. ஏமா அங்க வாங்க அண்ணா, இங்க வாண்ணா. இவங்க எனக்கு நாத்துனான்றாங்களே, அப்ப இது யாரு?
இது நத்துனா நம்மளை நத்திக்கிட்டான்.
எது? அத நீ செய்யினா எனக்கு தேவையாண்ணா.
நத்துனா நத்திக்கிட்டான்.
நத்துனானா? ஐயோ உன்னையவே நத்திக்கிட்டு இருக்கிறனாலயா நத்துனா.
நாத்துனா
அண்ணா எனக்கு ஒரு அண்ணி தான் நினைச்சேன்னா ரெண்டு அண்ணியை கொண்டாந்து தாங்கள் விட்டு விட்டீர்களே அண்ணா.
எனக்கு முடியாட்ட காலு ஏற்றிட்டு போய் அடக்கம் பண்ணுறதுக்கா
ஒரு தங்கச்சி குத்துக்கல்லாட்டம் இருக்கும்போது 1க்கு 2 மணி வைப்பது தவறல்லவா?
புத்துக்கல்ல வச்சாலும் ஆலப்பிளாக்கு வைக்கிறோம்லப்பா.
டேய் அண்ணா, உனக்கு இந்த ரெண்டு அணியில எந்த அணி ரொம்ப பிடிச்சிருக்கு?
ஐயா ஒரு ரூபாய் சுண்டி விட்டு பார்க்கணுமே.
என்னையத்தே ரொம்ப
ஏய் ஏய் ஏய்
இந்த அணி தான் பிடிச்ச. அப்ப நீ போப்ல.
ரசனைய பாருங்க.
எங்கே போனாலும் மஞ்சள் பையில தூக்கி போட்டு போயிடுவேன்.
மதனி, மதனி,
மதனியா
நாத்துனா
உங்க பேர் என்ன மதனி?
சோம்பு.
என்னது?
அவ அம்மா எலும்பு சூம்பும் போது பிறந்துட்டான்.
சோம்பு. சொம்பா? அடியே சொம்பா, கொஞ்சம் எங்க அண்ணனை விட்டு தள்ளி நில்லேன்.
ஐயோ
ஏ தள்ளி நம்ம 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 நம்மன்னு அரிக்குதுப்பா.
விட்டு தள்ளிடி அந்த பக்கம்.
ஏன்னா இந்த கட்டி கட்டி ஒரு பொம்பளை பிள்ளை கூட தொட விட மாட்டேன், ஆனா இவளை மட்டும் கட்டி பிடிக்க விட்டுட்டே இருக்கிற.
என்னத்த
ஏ அவ ஏதோ ஒண்ணு பண்ணி வச்சிருக்க, அதனாலதான் நீ கட்டி பிடிக்க விட்டுருக்க.
என்னடி பண்ண?
அண்ணா கொஞ்சமாவது பொறுப்புண்டா?
பழையது
என்னம்மா?
பொறுப்பு உண்டா?
ஏமா நீ?
இங்க வாங்க.
பூரா மொட்டை கவலை இருக்கும்.
எல்லாரும் எங்க போறோம் தெரியுமா? மதனி,
காட்டுக்கு
எங்க போவோம்?
எல்லாருமே காட்டுல போய் கண்ணு கருத்துமா காவல் பண்ண போறோம்.
ஏய் ஏய் தங்கச்சியா
எங்க வந்து சம்சா பண்ணிடுறேன் பாரு,
சம்சா இப்படி பேசவே மாட்டாங்க. நீங்க வேற இங்க வாங்க.
மடிக்கிறேன்.
ஏம்மா நீங்க முன்ன பின்ன காட்டை பாத்திருக்கீங்களா?
நான் முன்னையும் பார்க்கல பின்னாடியும் பார்க்கல.
ஏத்தா ஓ அது மண்டே.
எப்படி பார்க்க முடியும்? இருந்தா தானே பார்க்க முடியும், இல்லாதப்ப எப்படி பார்க்க முடியும்?
கண்ண
பொம்பளைக்கு ஓயாத வேலை என்னது வேலை தெரியுமா?
ஓயாத வேலை மூடுற வேலை.
ஏய் அப்புறம் எப்படி திறக்கிற?
ஏத்தா இது
முதல்ல அடக்க அடக்கமா இருக்கணும் தெரியுமா?
நான் தான் நானா திறக்கிறேன், அதான்
ஐயோ
ஏய் பொண்ணு முதல்ல எடுத்துக்காட்டா இருக்கணும்டி.
திறக்கிறேன். ஆமா
எடுத்து காட்டுறி.
நீ என்னடி இப்படி இருக்கிற?
நல்லா எடுத்துக்காட்டு.
ஆடி சண்டாளி சிரிக்கி
என்னடா அது பணங்கிட்டி மாதிரியே இருக்கடா.
நீ சொல்லும் போது ஒய்க்காரி
மூடுறி முதல்ல.
ஏய் ஏய் எடுத்து எடுத்து காட்டு.
எடுத்துக்காட்டா வருமாடா? எடுத்து காட்டவா?
ஏய் ஐயோ தயாரிச்சதா?
30 30 கிலோ 30 கிலோ 30 சப்போட்டா சப்போட்டா கிலோ 30
எப்படி உங்க தயாரிப்பா? சரி அடியே சொம்பா இங்க வாயே. அப்பா காட்டுல போய் கண்ணு கருத்துமா காவல் பண்ண சொல்லியிருக்காரு. காவலுங்க எனக்கு ரொம்ப பயமாயிருச்சு.
ஏய் ஏய் ஏய்
காடுனாலே கொடிய கொடிய மிருகங்கள்லாம் இருக்குமா சொம்பா?
இதுக்கு
சிங்கம் இருக்குமா, புலி இருக்குமா, கரடி இருக்குமா, யானை இருக்குமா, பன்னி இருக்குமா, சிறுத்தை கூட இருக்குமா சொம்பா?
இதுக்கு மேல மிருகமா?
ஆமா ஆமா ஆமா.
இந்த மிருகத்தெல்லாம் மீறி சொம்பா எப்படி
அத்தா
சிங்கம்
காவல் பண்ண போறோம்னு தெரியல சொம்பா.
காட்டுக்குள்ள சிங்கம் யானை கரடி.
அத்தா அந்த அப்பத்தை மூடுத்தா.
அச்சிச்சு அண்ணா, நமது தந்தையார் சொன்ன நந்தவனம் இதுதானா?
அவங்க சொன்ன நீங்க சொன்ன
எங்கு பார்த்தாலும் வண்ண வண்ண மலர்கள் பூத்து குலுங்குவதை பார்த்தீர்களா?
நாத்துனா
மாமி
மயிலினங்கள் தோகையில் ஆடுவதை பார்த்தீர்களா?
மாமி உங்க மகன் வந்து லோகிதாசன் தெருப்ப பறிக்க போ.
அந்த மான் துள்ளி குதித்து ஓடுவதை பார்த்தாயா? இந்த மயில் ஆடுவதை பார்த்தாயா?
ஆமா மாமி, மேல வனாந்தரத்துல
என்னன்னா
நெஞ்சில
நீ என்ன பேசுற?
இல்லன்னா இதெல்லாம் எனக்கு இந்த இடத்துல தோணுது.
உங்க யாரையுமே எனக்கு பிடிக்கல, இவங்களை மட்டும் தான் பிடிச்சிருக்கு.
நாத்துனா நீங்க சொன்ன மாதிரி காட்டுக்குள்ள யானை சிங்கம் கரடி புளுத்துருச்சே.
என்ன மதனி? என்னது? யாரு?
இன்னைக்கு பார்த்து லைட் எடுத்துட்டு வழி அத்தை தண்டியா.
சரி அண்ணா, இந்த இடத்துக்கு வந்ததுமே ரொம்ப சந்தோஷம்.
அத்தா
நான் தனிமையா இருக்கேன், நீ நல்லா இருற அண்ணா. ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கிட்டு நல்லா இருப்ப, நல்லா இருப்ப.
உனக்கு நான் என்ன செய்?
எனக்குமே உங்களை பார்க்கும்போது
நீ இங்கிட்டு கட்டி பிடித்தா
ஐயா முழுக்கு முழுக்குன்னு குத்துது, கையை ஒடிச்சே விடுவேன் ஒரு அளவுதான்.
எனக்கு சந்தோஷம். உங்களை பார்க்கும்போது சந்தோஷம், அவங்கள பார்க்கும்போது எனக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி.
அப்படியா? சரி, அதனால கொஞ்ச நேரம்
பூரிப்பு உண்டாகல கசடு முட்டனாக்கு. தங்கச்சி அவர்
மச்சான் மச்சான்
வார்த்தை வரல அண்ணா.
ஹெல்மெட்டை மாட்டிட்டு
மச்சான் மச்சான் கதவா திறந்து வச்சான்.
ஐயோ நம்ம நம்மன்னு அரிக்குது, நாசமா போறவன் என்னத்தை தேடவுறானோ.
மஞ்ச குளிச்சி அள்ளி முடிஞ்சு, மஞ்ச குளிச்சி அள்ளி முடிஞ்சு, மெட்டி ஒலிக்கு
எட்டி ஒலிக்க மெல்ல சிரிச்சி இளவால தட்டுகளா
என் சோட்டு பெண்டைகளே, வாழ குருத்துகளே, மாம வச்சா தேடி போனீங்க.
தேடி பூடிங்க.
வாரையா மன்னாரு வருஷம் பிறந்தா குளிப்பாரு. ஏ ஏ ஏ ஏ ஏ வயசு பண்ண கண்டாதான் வளைஞ்சு வளைஞ்சு நடிப்பாரு.
வளைஞ்சு நெளிஞ்சு குதிப்பாரு,
வாரையா மன்னாரு வருஷம் பிறந்தா குளிப்பாரு.
வருஷம் பிறந்தா குளிப்பாரு, வளைஞ்சு நெளிஞ்சு குதிப்பாரு.
வயசு பண்ண கண்டாதான் வளைஞ்சு வளைஞ்சு நடிப்பாரு. என்னையா மாசம் என்னையா சின்னையா மாசம் என்னையா, கொஞ்சம் மஞ்ச தேய்ச்சி குளிச்சு பாறையா.
மாசம் என்னையா
நில்லையா நில்லையா செய்தி ஒண்ணு சொல்லையா.
செய்தி ஒண்ணு சொல்லையா,
மஞ்ச குளிச்சு அள்ளி முடிஞ்சு மெட்டி ஒலிக்கு மெல்ல சீருச்சு என் சோட்டு பெண்டிகளே, வாழ குருத்துகளே, மாமா மச்சான் தேடி
மெல்ல சிரிச்சு இளவால தண்டுகளா மாமா மச்சான் தேடி போடிங்க.
ஆன பாரு கரியாட்டம், ஆசையில இது நிறையாட்டம். வாழக்கட்ட நறுக்குங்கடி வாலிப மீச முறுக்குங்கடி.
வாலிப மீசி முறுக்குங்கடி,
ஆன பாரு கரியாட்டம், ஆசையில இது வாழக்கட்ட நறுக்குங்கடி வாலிப மீச முறுக்குங்கடி.
ஆசைகளை இது நிறையாட்டம் முறுக்குங்கடி.
இந்திரனும் அழகு சந்திரனும்
இந்திரனும் அழகு சந்திரனும்
இந்த சப்பானிக்கும் சபலம் பாருங்க. அழகப்பா அழகப்பா
ஆனழக நீயப்பா.
மஞ்ச கோழிச்சு அள்ளி முடிச்சு மெட்டி ஒலிக்கு
மெல்ல சிரிச்சி இளவால தண்டுகளே மாமா மச்சான் தேடி போனீங்க,
என் சோட்டு பெண்டிகளே, வான குருத்துகளே, மாம மச்சான் தேடி போனீங்க. நல்ல மாமே மச்சான் தேடி போனீங்க. நல்ல மாமே மச்சான் தேடி போடிங்க, நல்ல மாமே மச்சான் தேடி போடிங்க.
மாமன் சாமன் தாடி போடுங்க.
ஏன் உனக்கு தெரியலையா?
ஏய் மாமன் சாமன்
உனக்கு தெரியலையா? என்னன்னு எப்படி சொல்ற? நீ என்னென்ன பண்ணிட்டு இருக்க?
என்னடி மாமா சாமா
அவளை சம்பளத்தில் கட் செய்து விடுகிறேன்.
கேரு, எனக்கு உன் மேல ரொம்ப சந்தேகம் வந்துருச்சு. மூத்த கொண்டாட்டி இருக்கும்போது இளைய கொண்டாட்டியோட இந்த ஆட்டம் ஆடக்கூடாது. நீ யாரு?
அவதான் மூத்த வடியா.
மூத்த ஒடியா?
இந்த மாதிரி
ஏ மூத்த ஒடியா? சரி அண்ணா, பறவைனங்கள் கூட்டம் கூட்டமா வருது, பொறுப்பு இல்லாம இருக்கலாமா? ஆலோலம்
ஆலோலோ
வேதியானந்தல் அன்பு தாய்மார்கள், இது கீழப்பசலை அன்பு தாய்மார்கள் 501 கொடுத்துருக்காங்க. இவர் யாருப்பா?
அதாவ்.
திருப்பதி மார்பிள்ஸ்.
திருப்பதி மார்பிள்ஸ், கல்லணி பிச்சனி, வல்லனி பிச்சைக்கனி, நன்றி கனி, 201 கனி. என்ன சொல்ல வரேன்?
ஆலோலம் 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 சோ ஆலோலமே சோ.
ஆலோலம் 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 சோ ஆலோலமே.
ஆஹா ஆறா ராமா ஆறா ராமா.
அண்ணங்கெல்லாம் தரக்கெல்லாம் அழகான பச்சிகள்லாம் சோ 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 சோ. அண்ணங்கெல்லாம் தரக்கெல்லாம் அழகான சின்னஞ்சிறு மயிலினங்கள் பன்னிசைக்கும் குயிலினங்கள் ஆலோலம் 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 சோ ஆலோலமே சோ ஆலோலமே.
அழகான பட்சிகள்லாம்.
ஏய், என்ன மீன் பிடிக்க போறியா?
இவர் பாவாடை இல்லாம அதிரச கவரை கட்டிட்டு வந்திருக்க அவர்.
ஆமா, நீ பெரிய துச்சாதனே, அவ பெரிய பாஞ்சாலி, துகில் உரிந்து விட்டாய்.
துயில் உரிந்து விட்டேன் பாஞ்சாலி.
சரி இருக்கட்டும் அண்ணா, இந்த இடத்துல இவ்வளவு நேரம் விளையாண்டது நம்மளுடைய தப்பு தான். இந்த வேள்விமலை சாரல் ஓரமாக காவல் பண்றோம். வேள்வி மலை மீது முனிவர்கள் தவம் செய்வதாக நம்ம தந்தையார் சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமாம்,
ஒரு வேளை அப்பேற்பட்ட முனிவர்கள் வந்தாலும் வரலாம்.
வந்தா இன்னைக்கு வாரலை கொடுத்துருமா?
இல்லை நான் யாராவது வந்தாங்கன்னா
நான் பேசுகிறேன் தங்கை.
அண்ணா ஆளுக்கு ஒரு பக்கமாக காவலை பார்க்கணும்னா ஒண்ணுக்கு ரெண்டு பொண்டாட்டி வச்சிருக்கோம்ன்றக்காக ஆடப்படாது.
அப்படியே ஆகட்டும். சரி, நான் வாக்கூடு போட்டு விடுகிறேன்.
அது உன்னுடைய சரியா ஆளோட சோ.
சோ சோ தம்பி வளகாப்புக்கு வந்துருங்க. சுடுகாட்டு.
எங்க பாச்சிருக்கியா?